திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆதிமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்பாற்றுறை மகாதேவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வரலாற்று முறையிலே 120வது திருப்பதிகம் திருப்பாற்றுறை. திருமுறை 1 56வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். காவிரி வடகரை திருத்தலம் திருப்பாலத்துறை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம். திருச்சிராப்பள்ளி இந்த மெயின் கார்டு கேட் அப்படிங்கிற பகுதியில இருந்து கல்லணை நோக்கி வரும்பொழுது பனையபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் வரும். அங்கே இறங்கினோம்னா ஒரு ஏறத்தாழ 4 கிலோமீட்டர் நடக்கணும். ஆனால் இப்போ பாதைகள் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா அடியவன் போய் ஒரு 15 ஆண்டுகள் ஆகுது. அப்போ நடந்து தான் போகணும். அந்த தீர்த்தம் வந்து கொள்ளிடம். சுவாமி நல்லா ஒரு 2 அடியில் 9 இன்ச்சு கணம் அப்படி ரொம்ப அருமையான கோவில். ஐயருடைய வீடு வந்து அந்த கோவில் அருகாமையே ஒரு வலப்பகுதியில் இருக்கும். ஐயா கொஞ்சம் உடனே வந்து திறந்து சுவாமி காட்டுவாங்க. அவங்க இல்லைன்னா கூட அவங்க துணைவியார் காட்டுவாங்க. அது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பதி. யார் போனாலும் எப்போ வந்தாலும் அந்த சுவாமி வந்து எடுத்து திறந்து நடை திறந்து காட்டக்கூடிய அமைப்பில் இருக்கு திருச்சிற்றம்பலம். காரார் கொன்றை கலந்த முடியினார். நல்ல ஈரம் தோய்ந்த அந்த நறுமணம் மிகுந்த கொன்றையை திருச்சடையில சூடி சீரார் சிந்தை செல செய்தார். நல்ல சிந்தனையை செய்யும்படி செய்தார். அதை விட வேற என்ன வேண்டியிருக்கு? இந்த உலகத்துல எத்தனையோ விதமா மனிதர்கள் வந்து நல்வினை தெரியாம அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா சிந்தனையை மாத்தி தன்மையப்படுத்தக்கூடியவர் பெருமான் அந்த சிந்தனையை தனக்கு வரும்படி செய்தார். பாரார் நாளும் பரவிய பாற்றுறை. பாரார்னா உலகத்தார் எல்லாரும் வந்து வந்து கும்பிட்டுட்டே இருக்காங்க. அப்படி வழிபட்ட பாற்றுறை ஆறாராதி முதல்வரே. அந்த ஆதி முதல்வர் தான் இவருக்கு சரியான பேர். ஏன்னா ஞானசம்பந்தர் வச்சிருக்க ஆதி மூலநாதர்னு பின்னாலே இதை வைத்து தான் தழுவி வச்சிருக்காங்க. ஆனா ஆதி முதல்வர்னு எங்கேயுமே பதியில பேர் இல்லை. அதனால இந்த பதியினுடைய சுவாமி பேர் ஞானசம்பந்தர் இட்டது ஆதி முதல்வர். நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. ஏன்னா எல்லா முதல்வர் பதவியும் போயிடும், அல்லது அவங்க முதல்வராக இருக்கும்போது போயிடுவாங்க. ஆனா நம்ம அப்பதான் ஆதி அந்தமில்லா பெருமான், அவர் தான் ஆதி முதல்வர். ஆறா அது என்னது ஆறார் அப்படின்னா, அந்த ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, தெவிட்டாத இன்பத்தை கொடுக்கக்கூடிய சிவபெருமான்.
நல்லாரும் அவர் நன்றுடையானை தீயர் எனப்படும் சொல்லார். அவரை சில பேர் தீயர்னு சொல்றதுக்கு என்ன காரணம், அவர் தீ வைத்து கையில ஆடுறார் இல்லையா, அந்த கையில கர்மத்தை சுட கனலேந்தி ஆடுறதுனால அவருக்கு சில பேர் தீய வச்சுக்கிட்டு இருந்தாலும் தீயர்னு சொல்றாங்க. நல் மலர் சூடினார், நல்லா கொண்டை சூடி. பல்லார் வெண்தலை செல்வர், நல்லா அந்த பல் இருக்கக்கூடிய அந்த வெள்ளத்தலை வெண்தலை மண்டவோடு எடுத்துட்டு போறார் பள்ளித்தேர. எம் பாட்டுரை எல்லாரும் தொழும் ஈசரே. எல்லாரும் தொழுறாங்க, எல்லா தெய்வங்களும் வழிபடுற ஒரே கடவுள் யாருன்னு சிவபெருமான் மட்டும்தான். நல்லா பாருங்க உன்னிப்பா. செங்காட்டங்குடியிலே கணபதீஸ்வரத்துல கணபதி வழிபடுறாரு. திருமுருகன் பூண்டி, சேங்கலூர், செய்யாறு எல்லாம் முருகன் வழிபடுறாரு. அம்பாள் எத்தனையோ இடங்கள்ல மயிலாகவும் வழிபடுறாங்க. 108 லிங்கம் அமைத்து காமாட்சியாக மாங்காடுல வழிபடுறாங்க. அது மாதிரிலாம் நிறைய வழிபாடு எல்லா தெய்வங்களும் திருமால், திருமால்பூர், திருமால் பேரு, திருக்கண்டியூர் பிரம்மன், அது மாதிரி தேவர்கள் ருத்ரகோடிகள் எல்லாரும் அப்போதான் வழிபடுறாங்க. அதான் எல்லோரும் தொழும் ஈசரே. விண்ணார் திங்கள், விண்ணில் இருக்கக்கூடிய திங்களை விலங்கு நுதலினார் தன்னுடைய நெற்றி மீது வைத்திருக்கார். என்னார் வந்து என் எழில் கொண்டார், என்னுடைய எண்ணத்துல உள்ள புகுந்தான், எப்படி புகுந்தானே தெரியல, என்னுடைய அழகையே கவர்ந்துட்டான். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, இந்த ஊன் வந்து ஒரு நாள் அழிய போகுது, இந்த ஊன் நிலைவா இருக்கும்னு சொல்லி ஊனுடைய எழிலுக்காகவே நேரங்களை செலவிடுறதை விட அதுக்காக ஊனை உருக்கணும் ஊனை அழிக்கணும்னு அர்த்தம் இல்லை. அது இயல்பா நடக்கக்கூடிய விஷயம். அந்த இறைவன் நினைஞ்சு நினைஞ்சு இந்த ஊனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை சொல்றாங்க. அதனால அந்த எழில், அதுக்காக நிறைய காஸ்மெட்டிக்ஸ், நிறைய அழகு சாதனங்கள் இதெல்லாம் தேவையில்லை. அதுதான் இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த எழில்னா என்னுடைய அவளை அழகை கொண்டாருன்னா அர்த்தம் இல்லை, அவர் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தவிர எனக்கு வேற எதுவுமே வேலை இல்லை, அப்ப எனக்கு இது எழிலை பத்தி சிந்தனை இல்லைங்கிறதான் அதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட பெருமான். பன்னார் வண்டினம் பாடல் செய் பாட்டுரை, நல்லா பண்ணோட பாடக்கூடிய வண்டினங்கள் எல்லாம் பாடக்கூடிய இந்த பாட்டுரை, நல்லா தேன் நிறைய இருக்கு பூல, சாப்பிட்டுட்டு சந்தோஷமா பாடுதுங்க. அந்த பாட்டுரை உள் நாள் நாளும் உறைவரே, எப்போதும் தங்கி அருளக்கூடிய பெருமான் எக்காலத்திலும் இருப்பார். இங்கதான் இருந்து அருள் செய்கிறாரு. பூவும் திங்களும் புனைந்த முடியினர், நல்ல கொன்றையும் நிலவும் வைத்திருக்க திருச்சடையுடையவர். ஏவி நல்லார் எயில் எய்தார், அந்த ஓரம்பினாலே முப்புறத்தை எரித்தார்.
பாவம் தீர்ப்புடல் மல்கிய பாற்றுறை, பாவம் தீர்க்கக்கூடிய அந்த கொள்ளிட தீர்த்த கரையிலே இருக்கக்கூடிய திருப்பாற்றுறை, காவிரி வடகரையில் இருக்கக்கூடிய திருப்பாற்றுறை. ஓ என் சிந்தை ஒருவரே, அதை ஓன ஒருவன் என்னும் ஒருவன், அந்த ஒருவன் மேலேயே தான் என்ற சிந்தனை இருக்கு. என் மனம் பிற பற்றுல செல்லவே இல்லை, மற்ற பற்றின்றி அவங்க ஒரே நிலையில இருக்கு. இப்ப ஞான சம்பந்தர்னா இல்லையா? அஞ்சாவது பாட்டு. மாகம் தோய் மதிசூடி மகிழ்ந்து எனது, அது என்ன மாகம்னா ஆகாயம், அதுல இருக்கக்கூடிய நிலவு, அதை மகிழ்ந்து சொல்றாரா. எனது ஆகம் பொன்னிறமாக்கினார். அது என்னன்னா அப்படியே பசலை தோன்றும்படியாக நிறமெல்லாம் மாறுதான். பெரும்பாலும் இந்த யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா உடல் வந்து அப்படியே ஒரு பொன்னிறமா மாறும். நல்லா இறை வழிபாடுல அப்படியே இருக்க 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 தன்னுடைய ரியல் அந்த ஃபேஸே மாறிடும். ஏன்னா அப்ப நினைக்க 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 அந்த சாயல், இந்த காட் பார்ட்டிகிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த இறை சிந்தனை அப்படியே அப்பா போல பிள்ளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா 100% கிடைச்சிட்டா நம்ம அவர்கிட்ட நீ வாழ்றோம்னால கொஞ்சம் கொஞ்சமா அந்த முகத்துல ஒரு அருள் தேஜஸ். பொன்னிறமாக்கினார். பாகம் பெண்ணும் உடையவர், உமையோர் பாகமுடையான். பாட்டுரை நாகம் பூண்ட நயவரே, நல்ல பாம்பு வச்சிருக்கூடிய நலமுடையவர், எல்லா நலங்களையும் தரவல்லவர். போது, போதுனா மலர், பொன் திகழ் கொன்றை, நல்ல பொன் போன்ற கொன்றை மலர், புனை முடி புனைந்த திருச்சடை நாதர் தலைவன் என் வந்து என் நலம் கொண்டார். இப்ப நான் இந்த உலக இன்பத்தில் அப்படியே ஒரு ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இது உண்மையான நிலையான இன்பம் இல்லடா, இது நான் உனக்கு பேரின்பத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த உலக இச்சையில வழியா வந்தக்கூடிய நலத்தை அவர் எடுத்துட்டார், கொண்டார். அப்ப அவரு எல்லாத்தையும் அவர் தான் இனிமே அப்படிங்கிற நிலைக்கு நான் வந்துட்டேன். பாதம் தொண்டர் பரவி பாற்றுறை, திருவடியை வந்து எல்லா தொண்டர்களும் பரவி வழிபடக்கூடிய பாற்றுறை. வேதம் ஓதும் வியதரே, வேத மொழியர், அவர் சொல்லும் போதே வேதங்கள் தான். அப்படிப்பட்ட திருவிளையாட்டுடையவர் சிவபெருமான். ஏழாவது பாடல். வாடல் வெண்தலை சூடினார், நல்ல உலர்ந்த மண்டவோட தன்னுடைய மாலையாக சூட்டினார். தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே சுந்தரர் சொல்றார் இல்லையா. மால் விடை நல்ல திருமாலை வந்து விடையாக தாங்கக்கூடிய கோடல் செய்த குறிப்பினார், அந்த அந்த விடை மேல் ஏறக்கூடிய கொள்ளும் குறிப்பு உடையவர், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குறிப்புடையவர். பாடல் வண்டினம் பண் செய்யும் பாட்டுரை ஆடல் நாகம் அசைத்தாரே. நல்லா பாம்பையும் அசைத்து ஆடி அந்த வண்டுகளெல்லாம் நல்லா பண் செய்யக்கூடிய பாடக்கூடிய அந்த பாட்டுரையிலே இருந்தார் பெருமான். வெவ்வ மேனியராய் வெள்ளை நீட்டினார். நல்ல வெம்மையான திருமேனி, நல்ல வெள்ளை வெளேன்னு திருநீர் பூசி அப்படியே பூசி பூசி வெள்ளை வெளேன்னு ஆயிடுச்சு திருமேனி. அவர் பொன்னார் மேனியன் தான், திருநீர் அது மேல அணிஞ்சதுனால வெண்மையா வெண்மையா இருக்க. எவ்வம் செய்து என் எழில் கொண்டார். எவ்வம்னா துன்புறுத்தி. அது என்ன துன்பம் அப்படின்னு சொன்னா பிரிவாற்றாமை. இப்ப நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன், என்னை வேற கூப்பிட்டுட்டேன்னு ஆட்கொண்டுட்டேன். ஏன்னா ரொம்ப காலமா உன் பின்னால் சுத்திட்டேன், இனிமே என்னால உலகியல் பக்கமும் போக முடியல, எவங்கிட்டையும் பேசவும் முடியல, பேசினாலும் உன்னை தவிர வேற எதுவும் பேசவும் பிடிக்கவும் இல்லை. இப்படி பண்ணிவிட்டிய, ஒழுங்கா என்னை மொத்தத்திலேயா கூட்டிட்டு போறியான்னா அதுவும் இல்லை, இப்படி பாதியிலே விட்டாலும் எந்த காலத்துல நான் உருப்படுது, என்னால பின்னாலேயும் போக முடியாது, உன்னிடத்துல வரக்கூடிய ஆற்றலும் என்கிட்ட இல்லை, நீ தான் எனக்கு ஏதாவது பாஸ் மார்க் போட்டு உன்னுடைய திருவடியில சேர்க்கணும் சாமி. எவ்வம் செய்து என் எழில் கொண்டார். என்னுடைய எழிலே நீதான், இனிமே எனக்கு எதுக்கு எழிலே. பவ்வம் நஞ்சு அடை கண்டர். இதெல்லாம் ஞானசம்பந்தர் சொல்றார், குறிப்பு, சபை குறிப்பு. பவ்வம் நஞ்சடை கண்டர். நல்லா பவ்வம்னா கடல், இந்த கடல்ல இருக்கக்கூடிய நஞ்சை சுவாமி கண்டத்தில் அடைச்சிட்டார். எம் பாட்டுரை மவ்வல் சூடிய மைந்தரே. நல்ல மவ்வல்னா முல்லை வந்து சுவாமி வச்சிருக்கார், திருச்சடையில வச்சிருக்கார். இந்த பெரும்பாலும் இந்த நஞ்சுண்ட கண்ட நஞ்சுனா நஞ்சு வந்து கண்டத்துல இருக்கு, அதுதான் வளைக்கலற்றுதல்னு சொல்லக்கூடிய அந்த கோலை எடுத்தல். உள்நாக்கில் இருக்கக்கூடிய வளவளப்பை வந்து காலையில ஒரு 6 முறையோ 6 முறை வலமாகவும் இடமாகவும் மேலும் கீழுமாகவும் எடுத்து அந்த கரிசாலை நெய் வைத்து செய்தல் சிறப்பு. இல்லை வெறும் கையிலேயாவது அது செய்தோம்னா அந்த வளைகலை அதை நஞ்சு இருக்குது கண்டத்துல, அதுதான் குறிப்பா சொல்லிக்கிட்டே இருக்க. அந்த நஞ்சை எடுத்தாதான் அந்த யோகிகளுக்கு வந்து குண்டலினி கிளம்பி அந்த அமிர்தத்தை அவங்க சிரசுக்கு கொண்டு செல்ல முடியும். அதுதான் அந்த சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏனம் அன்னமும் ஆனவரும். என்ன ஏனம்னா பன்றி, பன்றினா வராகமூர்த்தியாக இருந்த திருமாலும், அன்னம் அன்னம் அன்னத்து மேலேறி சுவாமி திருமுடி காட்ட போன பிரம்மனும் ஆனவர்க்கு இவங்க ரெண்டு பேருக்கும் எரியான வண்ணத்தியம் அண்ணலார். என் தலைவன் எப்படிப்பட்ட வண்ணனானா தீவண்ணனா ஜோதிமயமா காட்சி கொடுத்தார்.
பானல் நலம் மலர் விம்மிய பாற்றுத்துறை. பானல்னா நீலோத்பலம் மலர், நல்ல நீல நிறல இருக்கும். இந்த சிவராத்திரி வந்தா சுவாமிக்கு நீலோத்பலம் மலம் கட்டாயமா அந்த நீலோத்பலம் அணியணும். அந்த மலரெல்லாம் எங்க பார்த்தாலும் கிடக்குமா. அப்படிப்பட்ட பாட்டுரை. வான வெண்பிறை, அந்த செடிகள் தான் நிறைய இருந்திருக்கு சம்பந்தர் காலத்துல, அப்படி பாடியிருக்காரு அப்பா. வான வெண்பிறை மைந்தரே, இந்த வானத்தில் இருக்கக்கூடிய பிறையை சூடிய மணாளர் மைந்தர் நித்த மணாளர். வெந்த நீற்றினார், நல்ல சுடலை நீர் பூசியிருக்காரு. வேலினார் மூயிலை சூழ வேலன் திரிசூலம் வச்சிருக்காரு. நூலினார் நல்ல 9 விரி நூல் போட்டிருக்காரு. வந்து என் நன்னலம் வெவ்வினார், என்னுடைய நலங்களை எல்லாத்தையும் அப்படியே எடுத்துட்டு, என்ன நலங்கள்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்னா நிலையில்லாத ஒன்று நிலைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது உண்மையான நலம்னா இல்லை, அதுதான் எல்லாத்தையும் எடுத்துட்டு. பைந்தன் மாதவி சூழ்தரு பாட்டுரை, இந்த குறுக்கத்தி மல்லிகைன்னு சொல்லக்கூடிய அந்த மலர், குளிர்ந்த அந்த மலர் நிறைஞ்சி இருக்கக்கூடிய பாட்டுரை. மைந்தர் தாம் ஓர் மணாளரே, அப்படிப்பட்ட இளைஞன் தாம்பா என் மலை மகளை மணந்த மணாளர். பக்தர் மன்னிய பாட்டுரை மேவிய, பக்தர்களெல்லாம் எப்போதும் வந்து குவிஞ்ச வண்ணமாவே இருப்பாங்க. மன்னியன நிலைத்து பக்தர்கள் ஒரு நாளும் இல்லாம போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட பாட்டுரை மேவிய 10 100 பெயரனை, பாருங்க மேக்ஸ் சொல்லி கொடுக்குறாரு நமக்கு. 10 × 100 1000, பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயல தின்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. இது அப்பர் பெருமான் வாக்கு. ஆக பேராயிரம் பரவி இந்த இடத்துல 10 100 பெயரான். அவருக்கு 10 ஊர் மட்டுமா, எல்லாம் எல்லா பேரும் அப்பாவுடைய பேர் தான். பத்தன் ஞான சம்பந்தனது இந்தமிழ், சாதாரண ஆளப்பா, பெருமான் மேல பக்தி உடைய ஞான சம்பந்த பெருமான், ஞான சம்பந்தனுடைய இந்த இன்தமிழை பத்தும் பாடி பரவுமே, நல்லா பரவி வழிபடுங்க, பாடி வழிபடுங்க, உங்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கும் அப்படின்னு சம்பந்த பெருமான் நமக்கு அருளாசி கொடுத்திருக்கார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.